முஸ்அப் இப்னு உமைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்துக்காக வேண்டி மிகப்பெரிய தியாகங்களை செய்து ஹிஜ்ரி 3 உஹது யுத்தத்தின் பொழுது ஷஹீதாக்கப்பட்டவரே முஸ்அப் இப்னு உமைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவருடைய வாழ்க்கை பயணம் சிரமத்துக்கும் கஷ்டங்களுக்கும் மத்தியில் முன்னெடுக்கப்பட்ட போதிலும் வாழ்க்கையின் ஆரம்ப காலங்களை வாலிபம் மற்றும் அந்த இளமை பருவத்தினை செல்வச் செழிப்போடு கழித்தவர் என்பதை எவராலும் மறுக்க முடியாது. ஆம், முஸ்அப் இப்னு உமைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி அழகு பார்க்கப்பட்டவர் என்று சொன்னால், வைவர்ண ஆடைகளை கொண்டு, வைவர்ண ஆடைகளை அணிவிப்பதை கொண்டு, அது மாத்திரமல்ல, மிகவும் தொலை தூரத்துக்கு வீசுகின்ற பெருமதியான விலையுயர்ந்த நறுமணங்களை உபயோகிப்பதை கொண்டு இவர்கள் மக்கள் மனதில் இடம் பிடித்தார்கள். இந்த இடத்தால் முஸ்அப் சென்றிருக்கிறார் போலும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு. ஆம், அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நாள் முதல் இஸ்லாத்துக்காக வேண்டி பல தியாகங்களை செய்தவர், பல கஷ்டங்களை சகித்து கொண்டவர். அது மாத்திரமல்லாமல் அன்று அகபா உடன்படிக்கையின் பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது அகபா உடன்படிக்கையின் பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் இஸ்லாத்தை கற்றுக்கொள்வதற்கும் இஸ்லாத்தின் பால் மக்களை அழைப்பதற்கும் யஸ்ரிப் என்று சொல்லப்பட்ட இக்காலத்து மதீனாவை நோக்கி அனுப்பி வைக்கப்பட்டவரே முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தனது தோழராக இருந்த அஸ்அத் இப்னு ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அழைப்பு பணிக்காக வேண்டி புறப்பட்டு செல்கிறார்கள். அவ்வாறு புறப்பட்டு சென்றவர்கள் அப்து அஷ்ஹல், பனு அப்து அஷ்ஹல், அதே போன்று லஃபர் போன்ற கோத்திரங்கள் வாழக்கூடிய பகுதிகளுக்கு சென்று அழைப்பு பணியில் ஈடுபட்டுவிட்டு லஃபர் கோத்திரத்தின் தலைவருக்கு சொந்தமான இடத்தில் மரக் என்று சொல்லக்கூடிய கிணற்றடியில் உட்கார்ந்து கொண்டு இவர்கள் இன்னும் சில முஸ்லிம்களோடு கதைத்து கொண்டிருப்பதை கேள்விப்படுகிறது அக்கோத்திரத்தின் தலைவர் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. கடுமையாக சினங்கொண்டவராக அவர் தனது தோழரை ஏவி விடுகிறார்கள், நீர் போய் அவர்களை எச்சரிக்கை செய்ய வேண்டும், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் போகவில்லை என்றால் தண்டிக்கப்படுவார்கள் என்பன போன்ற தகவல்களை சொல்லி அனுப்பி வைக்கப்படுகிறார் உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிற்காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அவர்கள் குர்ஆனை பாராயணம் செய்து கொண்டு இருப்பதை கேட்பதற்கு வானவர்கள் இறங்கினார்கள் என்ற வரலாற்று பதிவுகள் இடம்பெறுகின்றன. இவர்களை ஏவி அனுப்பிய அக்கோத்திரத்தின் தலைவர் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வஃபாத்தின் செய்தி வெளியிடப்பட்ட நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய அர்ஷும் நடுங்கியது இவருடைய மரணத்தின் பொழுது என்று. பிற்காலத்தில் அவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் ஆக மாறினார். அவர் மாத்திரமல்ல, அவருடைய அனைத்து கோத்திர மக்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நிலைமை மாற்றம் பெறுகிறது. இவ்வளவுக்கும் வித்தாக அமைந்த நிகழ்வு என்ன தெரியுமா? இந்த தோட்டத்தில் இவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை கேள்விப்பட்டு எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி அனுப்பப்பட்ட உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இது நீண்ட வரலாறு, அங்கே ஏற்படுகின்ற சம்பாசனை இறுதியில் உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை தழுவும் அளவுக்கு அது பெரும் வெற்றியை ஏற்படுத்துகிறது. தொடர்ந்தும் அவர்கள் இஸ்லாத்தை சுமந்தவர்களாக தன்னை ஏவிவிட்ட தலைவரிடம் வந்து சொல்லுகிறார், முஸ்அபை நீங்கள் போய் பாருங்கள் என்று சொல்வதற்கு பதிலாக, அதாவது அவர்கள் ஏதோ சதி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பன போன்ற தகவல்களை சொன்னவுடன் கோபமுற்று எழுந்து சென்று அவர்களுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்று விரைகிறார்கள். அதாவது சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆனால் அங்கே போனால் நடந்த நிகழ்வே மாற்றமானது. நீண்ட சம்பாசனை, அந்த சம்பாசனையை தொடர்ந்து அவர்களும் இஸ்லாத்தை தழுவுகிறார்கள். அது மாத்திரமல்லாமல் அவருடைய கோத்திரத்தினர் அனைவரும் இஸ்லாத்தை தழுவுகிறார்கள். முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செல்வ செழிப்போடு ஆரம்ப காலத்தை வாழ்ந்தவர்கள். மதீனாவை நோக்கி முதலாவது இறை தூதருடைய தூதராக இஸ்லாத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியராக அனுப்பி வைக்கப்பட்டவர். எந்த அளவுக்கு என்று சொன்னால், பனு ஹைசம் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய வீட்டை மையப்படுத்தி நபி அவர்களுடைய அனுமதியின் பேரில் ஏற்கனவே தாருல் அர்க்கமில் எப்படி கூடினார்களோ அதுபோன்று இங்கே மதீனாவில் மக்களை ஒன்று திரட்டி முதலாவது பைஅத்துக்கு பின்னால் இவர்கள் அழைக்கப்பட்டார்கள். இரண்டாவது பைஅத் ஏறத்தாழ 70-80 லட்சம் மக்கள் மதீனாவிலிருந்து மக்காவை நோக்கி உடன்படிக்கை செய்வதற்கு வருகின்ற அளவுக்கு இவருடைய அந்த அழைப்பு பணி மிக வீரியமாக வெற்றியோடு நடைபோடுகிறது. பத்ர் யுத்தத்தின் பொழுதும் உஹத் யுத்தத்தின் பொழுதும் முஹாஜிர்கள் சார்பாக படை தளபதியாக கொடியை ஏந்தி முன்னே நின்று செயற்பட்டவர். உஹது யுத்தத்தின் பொழுது ஷஹீதாக்கப்படுகிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். காலை மூடினால் தலை தென்படும் அளவுக்கு, தலையை மூடினால் கால் தென்படும் அளவுக்கு அவருடைய இறுதி கிரியையில் அங்கே நடந்தேறுகிறது. கால் பகுதியை மர கிளைகளால் அங்கே மூடி மறைத்து அடக்கம் செய்யப்படுகின்ற நிகழ்வை கண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீர் மல்க நல்ல வார்த்தைகளை அவரின் விடயத்தில் சொல்லுகிறார்கள். இது முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மிகச் சிறிய மிகச் சுருக்கமான வாழ்க்கை பதிவு. அழகிய நீண்ட விளக்கமான பதிவுகளை காண்பதற்கு நீங்கள் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துவீர்கள் என்று நாங்கள் நம்பி விடைபெறுகின்றோம். தொடர்ந்தும் இன்னொரு சஹாபியின் சரிதையை பார்ப்பதற்கு.